அன்பு உறவுகளே, TNPSC Group 4ல் எக்ஸாமோட சிலபஸ்ஸு தமிழில் இலக்கணமில் 25 கேள்விகள். இதில் பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் நம்ம படிக்கணும். சந்திப்பிழை அப்படின்ற டாப்பிக்கு சிலபஸில் கவர் ஆயிருக்கு. இந்த சந்திப்பிழை எதில் இருக்குன்னா தமிழில் 8ஆம் வகுப்பு தமிழில் பக்கம் 161ல் சந்திப்பிழை பற்றி டாபிக் இருக்குது. இதில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தெளிவாக கொடுத்துருக்காங்க. மண்வெட்டி கொண்டு வா, மண் வெட்டி கொண்டு வான்னு. மண் வெட்டி கொண்டு வானா ஒரு மண்வெட்டியை கொண்டு வந்து நீ கொடு அப்படின்றது அர்த்தம். மண் வெட்டி கொண்டு வானா மண்ணை வெட்டி கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பொருள். அப்போது மண் வெட்டி கொண்டு வாக்கும் மண்ணை வெட்டி கொண்டு வாக்கும் இடையில அந்த இக்கு வல்லினம் மிகும் இடம் வச்சு தான் நாம் மண் வெட்டி கொண்டு வரணுமா மண்ணை வெட்டி கொண்டு வரணுமான்றதை நாம் புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு தான் சந்திப்பிழை அப்படின்ற ஒரு பேர். இவற்றில் முதல் தொடர், அதாவது இக்கு வராமல் மண் வெட்டி கொண்டு வா அப்படின்றது வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் மிக கூடாத இடத்தில் வல்லினம் மெய் இட்டு எழுதுவதும் தவறாகும். இதனைத்தான் நம்ம சந்திப்பிழை அப்படின்னு சொல்கிறோம். இதை பற்றின தெளிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு பெரிய வீடியோவில் கொடுக்குறேன். அன்பு உறவுகளே, எல்லாரும் தொடர்ந்து படிங்க. TNPSC Group 4 எக்ஸாமுக்கு தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் படிங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு படிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் கிடைக்கிற டைமில் படிங்க. இப்போ நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா கொஞ்ச நேரம் பாப்பாவை பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த கேப்பில் எனக்கு டைம் கிடச்சிது, நான் புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போது 2026 எக்ஸாமில் நீங்களும் டிஎன்பிஎஸ்சி படித்து எழுதுகிறவங்களா இருந்தால் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கிற டைமில் நீங்கள் படிங்க. நம்ம சாரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸு எப்படி வீட்டையும் பார்த்துட்டு படித்து ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் எவ்வளோ தலை நிமிர்ந்து வாழறாங்கன்றதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அன்பு உறவுகளே, 8ஆம் வகுப்பு தமிழில் இப்போ நம்ம படிச்சுட்ருக்கோம்.
ஃபோட்டோ எடுக்கட்டா?
ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு TN. Thank you friends. I am Latha, BSc Maths in Madras Christian College, Tambaram, MBA HR, Madras University. Thank you friends.
Off பண்ணிடலாமா?